செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் தியானிக்க வேண்டிய துயர் நிறை பேருண்மைகள். ஒன்றாவது, இயேசுநாதர் பூங்காவனத்தில் இரத்த வேர்வை வேர்த்தை தியானித்து துன்பங்கள் ஏற்கும் வரத்தை கேட்டு ஜெபிப்போம். விளக்கம்: ஒலிவமலைக்கு சென்று சீடர்களை நோக்கி சோதனைக்கு உட்படாதபடி ஜெபியுங்கள் என்றார் இயேசு. பின்னர் அவர்களை விட்டு கல்லறை தொலைவு சென்று முழங்காலிலிருந்து ஜெபித்தார். கொடிய வேதனைக்குள்ளாகவே மேலும் உருக்கமாய் ஜெபித்தார். அவருடைய வியர்வை பெரும் இரத்த துளிகளாக நிலத்தில் விழுந்தது. சிந்தனை: ஜெப வாழ்வில் நாம் சோர்ந்து போயிருக்கிறோம். அதனால் வாழ்க்கை நிம்மதி குறைகிறது, நம்பிக்கை இழக்கிறோம். நாம் புதிய வல்லமையை பெற இடைவிடாமல் ஜெபிக்கும் ஆற்றலை இறைவனிடம் கேட்டு இந்த 10 மணியை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். துயர் நிறை பேருண்மைகளின் இரண்டாவது தேவரகசியம். கர்த்தர் கற்றூணில் கட்டுண்டு அடிக்கப்பட்டதை தியானித்து நிந்தை, அவமானங்கள், தாழ்ச்சி இவற்றை திடமனதுடன் ஏற்கும் வரத்தை கேட்டு ஜெபிப்போம். விளக்கம்: அப்பொழுது அவர்கள் அவருடைய முகத்தில் துப்பி அவரை அடித்தார்கள். சிலர் அவரை கன்னத்தில் அறைந்தார். மெசியாவே, உன்னை அறைந்தவன் யார் என்று எங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல் என்று கேட்டனர். சிந்தனை: ஆண்டவர் இயேசுவுக்கு நேர்ந்த இந்த அவமானங்களுக்கு நாமும் காரணம் என்பதை பல வேளைகளில் மறந்து போகிறோம். மேலும் பாத்திமாவில் மாதா நமக்கு உணர்த்தியது போல நாம் பாவிகள் என்ற உணர்வே பல நேரங்கள் நமக்கு இல்லை. நமக்காக ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட இந்த கசையடியை கருத்தில் கொண்டு பாவங்களை அறிக்கையிட்டு மனமாற ஜபிப்போம். இந்த 10 மணியை ஒப்பு கொடுத்து ஜபிப்போம்.